AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த vlog மூலமாக, இந்த பதிவின் மூலமாக நீங்கள் பயனடைய போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையினுடைய நிலை ரொம்ப மகிழ்வான ஒரு நிலையாக மாறப்போகுது. பல ஏற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இறக்க நிலைகளினுடைய நிறைவு பகுதிக்கு வந்து மனநிறைவான மகிழ்ச்சி நிறைவான ஒரு வாழ்க்கையை எதிர்நோக்கி பயணம் செய்ய போகிறீங்க. அதற்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் இந்த பதிவின் மூலமாக பல நல்ல பயனுள்ள பல தகவல்களை நான் உங்களுக்காக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். சில விஷயங்களை வீட்டில் செஞ்சு பார்க்கவும் சொல்லியிருக்கோம், சில விஷயங்களை வீட்டில் மாற்றி பார்க்கவும் சொல்லியிருக்கோம். அந்த வகையில் நம்ம வீட்டை விட்டும் நம்மை விட்டும் tharithiram மொத்தமாக நீங்குவதற்கு வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள் ஒரு சில பொருட்கள் இருக்குது. அதை நமக்கே தெரியாமல், நம்மளை அறியாமல், நம்ம புரியாமல் அந்த பொருளை நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்திருக்கோம். ஸோ அந்த பொருள் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா tharithiram நம்மளோடவே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த பொருட்களை நம்ம எப்போ உணர்ந்து அதை எடுத்து நம்ம அப்புறப்படுத்துகிறோமோ அப்போ நம்ம வீட்டில் இருந்து tharithiram ஒழியிறது அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப வருஷமாக வந்து அவங்க வீட்டில் வந்து நிலை சரியில்லாமலே இருந்திருக்கும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்குது, ஒரு நிலையாகவே இல்லை மனசு, ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்றைக்கோ ஒரு நாள் யாராவது ஒரு நாள் திடீர்னு பார்க்கும்போது இந்த பொருள் ஏன் உன் வீட்டில் இருக்குது, நானும் ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணியிருக்கேனே, இதை வந்து நீ மாற்றவே இல்லை, இதை அப்படியே வச்சிருக்கியே, இது ஏன் இந்த இடத்துல இருக்குது, எனக்கு என்னமோ இது இங்கே இருக்கிறது சரியாக படலை, யோசிச்சு பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அதை கேட்டோன்னா நமக்கு நெருடலாக இருக்கும். சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம், அது இதான் தேவையில்லாத பொருளாச்சு நம்ம வீட்டில் வச்சுருக்கோமே, எடுத்துகிட்டு போய் அப்புறப்படுத்திடலான்னு அப்புறப்படுத்துவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குள்ள மாற்றம் நிகழ ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாற்றம் எதனால் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு விட நீங்கள் வந்து நல்ல நிலைக்கு உயர ஆரம்பிச்சிருவீங்க. அதன் பிறகு அது எப்படி நிகழ்ந்தது அப்படின்றதையே மறந்து விட்டுருவீங்க. அந்த தரித்திரத்தை நீக்கியதற்கான ஒரு கோலாக தான், ஒரு கருவியாக தான் வந்து யாரோ ஒரு நபர் வந்து செயல்பட்டுட்டு போயிருக்காங்க. அந்த நிலை மாறிடுச்சு, மகிழ்ச்சி. ஆனால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய நிலையுமே மாறணும். tharithiram உங்களை விட்டு நிரந்தரமாக விலகி போகணும் அப்படின்னா நான் அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத சொல்கிறேன். அதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவே விடாதீங்க. இமிடியேட்டாக அதை உங்கள் வீட்டில் இருந்து அப்புறப்படுத்திடுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், காலணி, செருப்புகள். இந்த செருப்பு பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்போம், நிறைய கலர்ஸில் வச்சுருப்போம், நிறைய டிசைன்ஸில் வச்சுருப்போம், நிறைய வச்சுக்கலாம், எத்தனை பேர் வேணாலும் வச்சுக்கலாம். நான் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆனால் நீங்கள் வாங்கின காலணிகளில், செருப்புகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான பழைய செருப்பும் கூட, பழைய காலணிகளை கூட அப்புறப்படுத்தாமல் அப்படியே வச்சுருப்பீங்க. அது பிஞ்சு போயிருந்திருக்கலாம், தேஞ்சு போயிருந்திருக்கலாம், அடியில் ரொம்ப அப்படியே நஞ்சு போயிருந்திருக்கலாம். ஆனால் அதை என்ன பண்ணியிருப்பீங்க, ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு ஓரமாக அதை அப்படியே பத்திரமா வீட்டு வாசல்லையே வந்து வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி செய்கிறது தவறான விஷயம். ஒரு காலணியை நீங்கள் பயன்படுத்தலை, அது ரொம்ப தேஞ்சு போயிடுச்சு, இதுக்கு மேலே அதுக்கு பயன்பாடு கிடையாது அப்படின்னாலுமே நினைவுக்கு கூட அதை வச்சிருக்கவே கூடாது. கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தி தான் ஆகணும். ஸோ அதை வந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்திடுங்க. அதே மாதிரி வீட்டில் உறவுகளாகவே இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளாகவே இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள காலணிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க கூடாது, மாற்றி மாற்றி போட்டுக்க கூடாது. அவங்கவங்க காலணிகளை அவங்கவங்க தான் போட்டுக்கணும். மாற்றி போட்டுக்கிறது அப்படின்றது மிக தவறான ஒரு செயலாக அமைந்துவிடும். அதனால் அதை வந்து செய்யவே செய்யாதீங்க. அடுத்து காலணிகளை வந்து யூஸ் பண்ணது தானே, எனக்கு வேணாம், எனக்கு சைஸ் கொஞ்சம் இதுவாக இருக்குது, நீ வச்சுக்கோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தானமாக வந்து கொடுக்கவே கூடாது. காலணிகளை தானம் செய்கிறது அப்படிங்கிறது மிக தவறான ஒரு விஷயம். அப்படி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை, சிறு தொகையை நீங்கள் வாங்கிட்டு கொடுக்கறது அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கைக்கும் வளம் சேர்க்கும், அவங்களுடைய வாழ்க்கைக்கும் அது வந்து வளம் சேர்க்கும். அதனால் நீங்கள் பயன்படுத்தின அந்த காலணிகளை வந்து தயவு செய்து யாருக்குமே தானமாக நீங்கள் கொடுக்கவே கூடாது. அப்படி நீங்கள் ஏதாவது தவறு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அந்த தவறை நீங்கள் கண்டிப்பாக செய்யவே செய்யாதீங்க. எப்படி வந்து காலணிகளை வந்து பயன்படுத்தணும்னு நான் சொல்லியிருக்கோமோ அதே மாதிரி வீட்டு வாசலில் அந்த காலணிகளை அடுக்கி வைக்கிறது அப்படின்றது மிகவும் சரியான ஒரு விஷயமாக இருக்கும். அப்படியே கும்பலாக குவிச்சு ஒரு செருப்பு இங்கே இருக்கும், ஒரு செருப்பு இன்னொரு இடத்துல இருக்கும், ஒரு ஆர்டர் படியே இல்லாமல் அப்படியே குளறுபடியாக வந்து அந்த செருப்பு இருக்கிற இடம் இருக்கும். அந்த மாதிரி வாசலை வச்சிருக்கவே கூடாது. வாசலை நீங்கள் அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி வாசம் செய்யவே மாட்டாங்க. அதனால் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய காலணிகளை கழட்டி விடும்பொழுது அழகாக பேரா வரிசையாக ஒழுக்கமாக நம்ம அடுக்கி வைக்கிறது அப்படிங்கிறது மிக சிறப்பு. அப்படி செய்ய முடியலைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இரவு படுக்க செல்வதற்கு முன்பாகவாது போயிட்டு இந்த காலணிகள் இருக்கிற இடத்துல அந்தந்த காலணிகளை அந்தந்த இடத்துல வச்சுட்டு நீட் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் படுக்க செல்றது அப்படிங்கிறது மிக உகந்ததாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து காலணிகளுக்கு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் துடைப்பம். ஏற்கனவே துடைப்பை பற்றி நான் வந்து பதிவுகளும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பொதுவாக வந்து துடைப்பத்தை வந்து நம்ம நிற்க வைக்கவும் கூடாது, தொங்க விடவும் கூடாது, படுக்க தான் வைக்கணும். அதே மாதிரி துடைப்பத்தை வந்து தெற்கு மேற்கு திசைகளை நோக்கி வந்து நம்ம படுக்க வச்சு பயன்படுத்தலாம். அதிலிருந்து வந்து குச்சிகளும் இல்லை அந்த பொருள்களும் அந்த மிருதுவான பகுதிகளுமே அடிக்கடி விழாத மாதிரி நம்ம வந்து நல்ல குவாலிட்டியான துடைப்பங்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்துறது அப்படின்றது வீட்டில் tharithiram சேராமல் இருக்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த வழியாக இருக்கும். ஸோ துடைப்பத்தை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இங்கேயும் நான் சொல்கிறேன். துடைப்பமும் வந்து நம்ம வீட்டுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதனால் அது யார் கண்ணிலையும் படாதபடிக்கு மறைவாக படுக்க வச்சு நீங்கள் அதை பயன்படுத்துறது அப்படின்றது மிகவும் உகந்தது. எப்படி துடைப்பத்தை சொல்கிறேனோ அதே மாதிரி தான் ஒட்டடை கொம்பு. வீட்டில் ஒட்டடை சேரவே விடக்கூடாது. எப்பப்பெல்லாம் ஒட்டடை இருக்கோ அப்பப்பெல்லாம் அதை அடித்து தூய்மைப்படுத்திடணும். அப்படி அடிக்கக்கூடிய அந்த ஒட்டடை கொம்பு உடஞ்சிருச்சு அப்படின்னா நிறைய பேர் அதுக்கே கயிறு வச்சு பயன்படுத்துவாங்க. அதாவது உடஞ்சது பரவாயில்ல, கயிறு வச்சு நமக்கு யூஸ் தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். தவறான செயல். ஒட்டடை அடிக்கக்கூடிய அந்த குச்சி உடஞ்சிருச்சு அப்படின்னா புதிதாக தான் நீங்கள் வாங்கணும். புதிதாக வாங்கி தான் அதை நீங்கள் வந்து பயன்படுத்தணும். ஸோ இந்த வழிமுறைகள் எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பின்பற்றி பாருங்கள். அதே போல் வீட்டில் இருந்து tharithiram நீங்குவதற்கு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உடைந்த பொருட்கள், விரிசலான பொருட்கள், நின்று போன பொருட்கள், இந்த மாதிரியான பொருட்களை வீட்டில் வச்சிருக்கவே கூடாது. இப்போ பீங்கான் பாத்திரம் வந்து உடஞ்சி போயிருந்திருக்கலாம், பொம்மையில் விரிசல் விட்டுருக்கலாம், ஃபோட்டோவில் வந்து படத்தில் வந்து மங்கலாக இருந்து விரிசல் விட்டுருந்துருக்கலாம். இந்த மாதிரி உடைந்த பொருட்கள் ஏதேனும் இருந்ததுன்னா அதை வீட்டுக்குள்ளே வச்சிருக்காம உடனடியாக கால்படாத இடத்துல கொண்டு போய் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்தியே தீரணும். அதே மாதிரி தான் கடிகாரமும். வீட்டில் ஒவ்வொரு ரூமுக்கும் நம்ம ஒவ்வொரு கடிகாரம் நம்ம வச்சிருப்போம். ஒவ்வொன்றுத்துலேயுமே வந்து நேரம் காமிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சில கடிகாரங்கள் வந்து ஓடாமல் போயிடும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், அந்த ரூம் கடிகாரம் ஓடலை, இந்த ரூமில் போய் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். நமக்கு ஆல்டர்னேட்க்கு தான் கடிகாரம் இருக்கே அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே ஓடாத கடிகாரத்தை நம்ம சுவரில் மாட்டி வைக்கவே கூடாது. இமிடியேட்டாக அதை எடுத்துகிட்டு பேட்டரி மாற்றிடுங்க, இல்லைன்னா அதை அப்படியே அப்புறப்படுத்தி படுக்க வச்சிருங்க. ஸோ இந்த கடிகாரத்தை பயன்படுத்துறதுலேயும் மிக முக்கியமான விஷயங்களை நீங்கள் வந்து பின்பற்றணும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைவாக வீட்டில் வந்து நம்ம வந்து டேபிள் பயன்படுத்துவோம், சேர்ஸ் பயன்படுத்துவோம். அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா மரத்தில் செஞ்ச டேபிள் சேர்ஸ் தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அப்படி மரத்தில் செஞ்ச சேர்ஸ் நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த சேருமே உடஞ்சிருக்கக்கூடாது. மரத்தினாலான எந்த பொருளுமே உடஞ்சோ விரிசல் விட்டோ கொஞ்சம் அப்படியே ஆடியோ அப்படி இருக்கவே கூடாது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் சேர்ஸ் பயன்படுத்த போகிறீங்க, நீங்கள் வீட்டில் வந்து அமர்ந்து வேலை பார்க்க போகிறீங்க அப்படின்றவங்க இந்த ஆடக்கூடிய உடஞ்ச மாதிரி இருக்கக்கூடிய சேர்ஸை பயன்படுத்தவே படுத்தாதீங்க. அதை வந்து ஒரு தனியாக செப்பரேட்டாக வந்து அதை எடுத்து அதை இதுக்கு மேலே வந்து ரிப்பேரே பண்ண முடியாது அப்படின்னும் பொழுது அதை அப்புறப்படுத்துறது தான் மிக சிறந்தது. ஸோ இது எல்லாமே நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டின் நிலையவே முழுக்க மாற்றி விடுவதற்கான ஒரு சூழலை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். வீட்டில் tharithiram நிலைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சு பாருங்கள். இந்த விஷயங்களை கண்டிப்பாக வீட்டில் இருந்து அப்புறப்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நீங்களே எதிர்கொள்வீங்க. நான் சொன்ன விஷயத்தில் கூட ஆமாங்க இதெல்லாம் எங்கள் வீட்டில் நடக்குதுங்க, எங்கெங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆத்மார்த்த உணர்வோடு சொன்ன விஷயங்களை எடுத்து நீங்கள் கூறி பார்த்து நிச்சயமாக அந்த விஷயங்களை பின்பற்றி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்ல பலன் தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தமான பதிவாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் நம்ம இந்த விலாகினுடைய உறவுகளை சந்திக்கணுன்ற ஆசை இருக்குது, உங்களுக்கும் அந்த ஆசை இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.